ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கூட பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ அவள் கஷ்டத்தை தேடி போயிட்டுருக்கா. அவள் என்னோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவள் நடந்துக்கலாம், நான் நடந்துக்கலாமா? நான் அவள் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் உண்மை தானே? அவளுக்கு பண தேவைன்னு இருக்குமே, அவளுக்கு என்ன தெரியும்? ஊர் உலகம் எதுவுமே தெரியாது. நம்ம கைக்குள்ளேயே வச்சு பொக்கிஷம் போல் வளர்த்துட்டோம் தானா. இப்போ அவளுக்கும் எனக்கும் ஆகலைங்கிறனால அவள் என்னோட பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதிர் தான் எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையா நான் நினச்சிட்டு இருந்தா. ஆனால் தனாக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே ஆயிட்டானா? என் மனசில் இருக்கிற தனாக்கு அவளோட மனசில் இருக்கிற கதிர்க்கும் நான் தானே ஆதரவாக இருந்தாகணும். சரியோ தப்போ ரெண்டு பேரும் என்னோட பசங்க தான். யாராலையும் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. சிவராமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே பீரோவை திறக்கிறாங்க. எதுக்குன்னு என்னை கூப்பிட்ட, என்ன தரப்போகிற, இருப்பா ஒரு நிமிஷம்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வந்து இருக்குது. அந்த பணத்தை வந்து பையில் வந்து போடுறாங்க. எதுக்குன்னு இவ்வளோ பணம்? யாருக்காவது ஏதாவது உதவி தேவையா? கொடுத்துட்டு வரணுமா? ஆமாம் சிவராமா, கொடுத்துட்டு தான் வரணும். யாருக்குண்ணே அதுவும் இவ்வளோ உதவியா? என்கிட்ட கூட யாரும் கேட்கலையேண்ணே, உன்கிட்டையும் கேட்ட மாதிரியும் தெரியல. அப்படி யாருக்குண்ணே என்ன தேவை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தனா கிட்ட கொடுத்துட்டு வந்திருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே என்கிட்ட எதை பற்றியும் பேச வேணாம், இந்தா பைய புடினோன்னே, அண்ணே நீயே கொடுத்துட்டு வந்தா நல்லா இருக்குமேண்ணே, உன் பொண்ணுக்கு நீ கொடுக்குறண்ணே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, என் பொண்ணு எதை பற்றியும் என்கிட்ட கேட்காம ஒரு முடிவெடுத்திருக்கா, நான் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, இந்த பணத்தை பொடி போயிட்டு வா, என்கிட்ட எதுவும் பேசாதன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் உட்காடுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லும்போது மூஞ்சியை வந்து திருப்பிக்கிட்டாங்க. உடனே சரிண்ணே தப்பாக நினச்சிக்காத, உன் மனசு சங்கடப்படுற மாதிரி நான் பேசியிருந்தா மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் வெளியில் வராங்க. நம்ம சிவராமன் ஜானகியும் நம்ம மாயாவும் வாசல்லையே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு ஒன்றும் புரியல, எதுக்கு சிவராமனை திடீர்னு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி மாயா யோசிக்கும்போது, அண்ணி தனா மேலே இன்னமும் அண்ணன் புரிஞ்சிக்காமையே பேசிக்கிட்டு இருக்காரு, சம கோவத்தில் இருக்காங்கன்னு சிவராமனுக்கு புரிஞ்சதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? தனா மேலெல்லாம் கோவப்பட எனக்கு தெரிஞ்சு ரகுராமுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரகுராம் இப்போ கூட தனாவை பற்றி தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க, இப்போன்னு இல்லை எப்போதுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பேசுகிறப்ப, சிவராமன் சொல்கிறாங்க, இல்லைம்மா பணத்தை வந்து பிரித்து கொடுக்குறாரு, தனாக்கு சொத்தை பிரித்து கொடுக்குற மாதிரி தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஏன் இதை அப்படி பார்த்துட்ருக்கீங்க? தனாவை கஷ்டப்படுறதுக்கு ரகுராம் என்றைக்குமே வந்து விட மாட்டார். அன்பு பாசத்தினால மட்டும்தான் இப்படியெல்லாம் அவர் அதிரடியாக முடிவெடுத்திருக்காரு. பணம் கொடுக்கறதுனால பாசம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. பாசத்துக்காக தான் அவர் பணமே கொடுத்துருக்காரு, தான் பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஆமாம்மா, ஒரு செகண்டு சொத்தை பிரித்து கொடுக்குறாருன்னொன்னே எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. செலவுக்கு காசு கொடுக்குறாரு, அப்படி எவ்வளோ இருக்குது பணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கிட்ட இருக்குது. இந்த பணத்தை வச்சு நம்ம தனாக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கூட தெரியாது. அவளை நான் அப்படி தானே வளர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. விடுங்க விடுங்க, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. சரி சிவராமா, அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ போய் பணத்தை வந்து கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு நம்ம மாயாவும் சிவராமனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜானகி கிட்ட. சரி நானும் சித்தப்பா கூட வந்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம மாயாவும் வந்து கிளம்புறாங்க. வாங்க மாமா போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போகிறாங்க ரெண்டு பேரும். தனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான், இன்னும் கொஞ்சம் நாளில் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ரகுராம் இந்த அளவுக்கு நாளுக்கு நாள் மனசில் அவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. ஆமாம் மாயா, உன் விஷயத்தில் கூட அண்ணன் இவ்வளோ பெரிய மாற்றம்லாம் கொண்டு வரல. தனா விஷயத்தில் மட்டும் அண்ணன் வந்து இவ்வளோ பெரிய மாற்றம் கொண்டு வராருன்னா அவர் பெற்ற பொண்ணு, அதனால அவர் அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிறாரு. உன் மேலே அண்ணனுக்கு இன்னமும் கோபம் தான் இருக்குது, எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குங்கிற மாதிரி சிவராமன் வந்து பேசும்போது, இல்லை மாமா எப்போதும் என் மேலே தான் அன்பு பாசம் அதை விட அதிகமாக வச்சுருக்காரு. இது எனக்கும் தெரியும் அவருக்கும் தெரியும். என்ன சொல்கிற? ஆமாம், என் மேலே நம்பிக்கை வச்சுருந்ததுனால தானே மகாலிங்கம் விடிய ஆதாரம் கொடுக்குற வரைக்கும் கூட அவர் என் மேலே தான் நம்பிக்கையோட மாயா அப்படிப்பட்ட வேலையெல்லாம் என்றைக்குமே செய்ய மாட்டாருன்னு சொன்னார். இன்னொன்று, அந்த விடியாதாரத்தை பார்த்தும் கூட மாயா எதுக்காக இதை செஞ்சேன்னு கேட்டாரா இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி தான். விடுங்க, அந்த விஷயம் வந்து கூடிய சீக்கிரம் தெரியிறப்ப என்னையும் தலைமையில் வச்சு கொண்டாட தான் போகிறாரு நம்ம ரகுராம். விடுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக பணத்தை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அங்கே கார்த்தியால் சில பல பிரச்சனையெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் நம்ம கதிர் வந்து வீட்டில் வந்து இல்லை, தனா வந்து டிஷம் டிஷம் பண்ணி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் அந்த இடத்துல நம்ம சிவராமனும் மாயாவும் வந்தோடனே கார்த்தி வேக வேகமாக தனாவை கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப, இனிமேட்டு இங்கே இருந்தால் நம்ம மாட்டிப்போம், இவளையும் இப்படி விட்டுட்டு போக எனக்கு மனசு வரலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே தனா வந்து சத்தம் போடுற மாதிரி தெரிஞ்சோடனே தனாவால் கத்த முடியல. என்னதுடா மாயா வேற வாசலில் இருக்கா, நான் இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயாவும் சிவராமனும் வந்து கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருக்க போதுனே சொல்லலாம்.